ஹலோ வீவாஸ், முப்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான சோமவார அமாவாசையானது நாளைய தினத்துல வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசையை தொடர்ந்து பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுது. அந்த மூணு ராசிக்காரர்கள்ல நீங்க இருக்கிறீர்களா? நீங்க இனி வரப்போகின்ற நாட்கள்ல என்ன மாதிரியான நல்லதானது நடக்க போகிறது, அந்த முழுமையான நல்லதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதே போல தெரிந்தோ தெரியாமலேயோ கூட அமாவாசை தினத்தன்று இந்த சின்ன சின்ன தவறுகளை மட்டும் செஞ்சுட்டு வராதீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பாவங்களானது மேலும் மேலும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ என்ன தவறுகளை இந்த ஒரு அமாவாசை தினத்துல செய்யக்கூடாது, அதோடு இந்த அமாவாசைக்கு பிறகு எந்த மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது என்பது குறித்து எல்லா தகவலையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே அமாவாசை நாள் என்று சொன்னால் அது நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு அமாவாசை தினத்தன்று உங்களுடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் அமாவாசை தினத்தன்று நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய அந்த முன்னோர்களை நம்ம மகிழ்ச்சி படுத்தக்கூடிய வகையில அவங்கள ஒரு நிமிடமாவது அன்றைய தினத்துல நாம நினைத்து அவங்களுக்காக தீப வழிபாடு செய்ய வேண்டுங்க. முடிந்தா உங்களால பாத்தீங்கன்னா காகத்திற்கு அன்றைய தினத்துல சாதத்தை வைத்துட்டு வர வேண்டும். இதன் மூலமாக முன்னோர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கி கொடுத்த புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்கள் யாருடைய ஞாபகம் உங்களுக்கு இருக்கோ அவங்களுடைய பெயரை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவங்கள நீங்க ஒரு நிமிடமாவது நினைப்பீங்க. இதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையான நாளைய தினத்துல ஆவணி மாதத்துல வரக்கூடிய அற்புதமான அமாவாசை திதியாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது சோமாவதி அமாவாசையாக வந்திருக்கு. பொதுவாகவே மற்ற நாட்கள்ல அமாவாசை வருவது காட்டிலுமே இது போன்ற திங்கட்கிழமை அன்று அமாவாசை வருவது தனி சிறப்பு பெற்றது. காரணம் என்னன்னா, இந்த நாட்கள்ல நம்ம என்ன விதமான நன்மைகள் செய்தாலுமே அது நமக்கு பல மடங்கு பெருக்கி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சின்னதா ஏதாவது ஒருத்தருக்கு தானம் செஞ்சாலுமே ஆயிரம் பேத்துக்கு தானம் செய்த புண்ணியமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் மற்ற அமாவாசையை காட்டிலும் இது போன்ற சோமாவதி அமாவாசை அப்படிங்கிறது தனி சிறப்பு பெற்றது. இந்த நாட்கள்ல முக்கியமாக பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது செப்டம்பர் மாதத்துல புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் தங்களுடைய ராசிகளை மாற்றப் போகிறார். அதன் பலனாக தான் மகா கோச்சாரமானது நடைபெற போகிறது.
செப்டம்பர் நாலுல புதன் கடக ராசியை விட்டு சிம்ம ராசியில பிரவேசிக்க போகிறார். அதே சமயம் செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னி ராசிக்குள்ள நுழைய போகிறார். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி செல்வத்தின் அதிபதியான சுக்கிரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். செப்டம்பர் இருபத்தி மூணுல புதன் சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்குள்ள நுழைய போகிறார். இதனால இது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய வகையில அமையலாங்க. அதனுடன் சில ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாகவும் இருக்க வேண்டுங்க. எனவே தான் இந்த செப்டம்பர் மாத அமாவாசைக்கு பிறகு கிரக பெயர்ச்சியால எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக மேசம், கன்னி மற்றும் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் நல்ல காலமானது பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்க போகுது இனி அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த மூன்று ராசிக்காரர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் இரண்டாம் தேதி இந்த ஒரு ஆவணி அசுர அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக செப்டம்பர் மாதத்துல நடக்கக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சியானது மேசராசினருக்கு குறிப்பாக நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சிறப்பாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேசராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைப்பதோடு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலையும் உருவாக போகிறது. இந்த நேரத்துல இந்த மேசராசினர் தங்களுடைய வேலையில முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகளானது சாத்தியமாகவே அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு செயலிலுமே உங்களுக்கு ஒரு புது தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. வேலையில நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு நல்ல வாய்ப்பானது கிடைக்க போகிறது. படித்து முடித்து நீங்க விருப்பப்பட்ட வேலைக்காக காத்து இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு விரும்பிய இடத்துல வேலை வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. ஸோ இனி வருகின்ற நாட்கள், அதாவது இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த கம்பெனியில வேலை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கம்பெனியில ஏதாவது ஜாப் ஆஃபர் இருக்கா, ஏதாவது இன்டர்வியூ இப்போ அட்டன் பண்ணலாமா அப்படிங்கிறத பார்த்து நீங்க செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக இந்த முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் விருப்பப்பட்ட கம்பெனியில் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகி நல்ல ஒரு வருமானத்தோடு நீங்கள் வேலை பார்க்கலாங்க. வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தினருடன் உள்ள உறவானது சிறப்பானதாக இருக்கக்கூடும். இனி வரப்போகின்ற நாட்கள்ல தான் புது தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படுவீர்கள். எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிதி ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம கொடுக்கணும். நம்முடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்துல நல்ல ஒரு சேமிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு நீங்க செயல்படுவீர்கள். இதற்காக கடினமாக உழைப்பீங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல மாறுதல்களும் நிதி ரீதியான முன்னேற்றத்தையும் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க.
கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே பிரச்சனைகள் பிரச்சனைகள் மட்டுமே இருந்து கொண்டு இருக்காங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. பண வருமானமானது கையில இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. வருமானத்தை காட்டிலும் செலவுகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுடைய சுச்சுவேஷன் ஆனது இருந்துட்டு இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் உங்களுடைய நிலைமையும் இப்படிதான் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய நிலைமை தான் இனி இந்த அமாவாசைக்கு பிறகு மாற ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. கன்னிராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்துடைய கிரக அமைப்புகளானது மிகவுமே சிறப்பானதாக இருக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு சிறப்பு பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. வேலையில சில மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். அந்த மாற்றத்தின் மூலமாக முன்னேற்றகரமான சூழல் ஏற்பட ஆரம்பிக்குங்க. நல்ல வருமானமானது கிடைக்கும். பழைய முதலீடு மூலமாக நல்ல பலனானது கிடைக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவை நீங்க முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அவங்க நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே பக்கத்துணையாக இருப்பாங்க. இது உங்களுடைய வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சாதகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு இனி அற்புதமான காலமாகவே அமைய போகிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த செப்டம்பர் மாதத்துல கிரகங்களுடைய பெயர்ச்சியானது துலாம் ராசி அன்பர்களுக்கு முழுமையான அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நிதி நிலையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைய போகிறது. அதே சமயம் எந்த ஒரு முதலீட்டையும் திட்டமிட்டால் இந்த காலத்துல நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது உங்களுடைய சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு நபர் தனது குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பார்த்தீங்கன்னா தாராளமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில திறமையாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கும் ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு அசுர ஆவணி அமாவாசைக்கு பிறகு நேரமானது சாதகமாக இருப்பதோடு தொழில் ரீதியாக முன்னேற்றகரமான சூழலோடு எதிர்பார்த்த நிதி ரீதியான வருமானத்தையும் உங்களுக்கு சாதகமாக பெற்று தரக்கூடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு தற்போது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையில உங்களுக்கு சிறப்பாக அமைய போகிறது. எனவே துலாம் ராசி நேயர்களுக்கு இனி அதிர்ஷ்டகரமான நேரமாக உங்களுக்கு அமைய போகிறது. மொத்தத்துல இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான யோகங்களின் மூலமாக, அதாவது மகா கோச்சாரமானது நடைபெற போகுது இல்லையா, இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல துலாம் ராசி, கன்னி ராசி மற்றும் மேசராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் தான் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட மழையானது பொழியக்கூடிய வகையில கிரக அமைப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது புதனுடைய பெயர்ச்சி, சூரியனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்று இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஒரு நல்ல மாற்றத்தையும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்ல நிதி ரீதியான முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. மேலும் அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை சாப்பிடாதீங்க. முழுக்க முழுக்க சைவ உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. அமாவாசை தினத்தன்று வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாதுங்க. அப்படியே நீங்கள் கோலம் போடுவதாக இருந்தால் செம்மண்ணில் தான் போடணும். இல்லைன்னா கோலத்தையே பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடாதுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.